ஓம் அகத்தீசாய நம. ஞானசக்தி ஊடக பார்வையாளர்கள் திருவடியை வணங்குகின்றேன். நான் உங்கள் விஜயகுமார். அருளாளர்களே, இன்று நாம் எங்கே இருக்கோம் அப்படின்னாக்கா, கும்பகோணத்தில் சுவாமி மலையில் காளி ஆர்ட்ஸ் அப்படின்னு சொல்கிற இடத்துல art metal bronze icon metal works பஞ்சலோக சிலைகளை, தெய்வ விக்கிரகங்களை மற்றும் எந்த உருவத்தை கொடுத்தாலும் ஃபோட்டோவை கொடுத்தாக்கா 3 டைமென்ஷனில் அழகாக அது உயிரோட்டமாக ஒரு நல்ல பஞ்சலோக சிலையை வடித்து கொடுக்கக்கூடிய ஒரு அருளாளருடைய அருள் தடத்தில் இருக்கும். சுவாமி மலையில் இருக்குது. அந்த ஐயாவினுடைய அட்ரஸ் எல்லாம் டிஸ்கிரிப்ஷனில் நாங்கள் கொடுத்துட்றோம். எதுக்கு இதை நான் இங்கே சொல்கிறேன் அப்படின்னாக்கா, மகான் அகத்திய மா மகரிஷி அவர்களினுடைய அஷ்டமா சித்து அமர்வு கோலம், இது மெழுகு சிலை தான். இதை வைத்து இன்னும் இதில் நிறைய ஒர்க் இருக்குது. சும்மா ஒரு 50% ஒர்க்கு மட்டும் முடிஞ்சிருக்கு. அதுவே எவ்வளோ அழகாக நுட்பமாக அற்புதமாக வடிச்சிருக்காங்க. நம்ம அகத்தியரின் அட்டமா சித்து அமர்வு கோலத்தை உலகத்திலேயே முதல் முதலில் சிலா ரூபத்தில் நாம் தான் வடிக்கிறோம். அந்த வடிப்பை முதல் முதல்ல புகைப்படமாக இருந்து உயிரோட்டமுள்ள சிலையாக வடிக்கக்கூடிய அந்த பாக்கியம் ஐயாவுக்கு, காளிதாஸ் ஐயா அவர்களுக்கு அகத்திய மாமகரிஷியும் அன்னையும் கொடுத்துருக்குறாங்க. மிக அற்புதமான சிற்பி. அன்னையும் அகத்தியரும் ஜீவ ஏட்டில் வந்து மகன் இவனிடம் கொடுத்து என்னை வடிவமைத்துக்கொள் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ப்ளஸ் அகத்தியர் காகபுஜண்டர் ஜீவநாடி தடத்தில் ராஜேந்திரன் ஐயா மூலியமாக நூலில் வாசிக்கின்ற பொழுது, சிற்பி அவன் உள்ளம்தனில் நான் புகுந்து என் உருவத்தை நானே வடித்து கொள்வேன்னு சொல்லும் போது இந்த ஐயாவினுடைய ஆத்மார்த்தமான சுத்த சத்திய நிலை என்னன்னு புரியும். எதுக்காக இந்த பதிவு அப்படின்னாக்கா, நான் பலன் பெற்றேன். ஒரு அகத்தியரினுடைய அஷ்டமா சித்த அமர்வு கோலத்தை இது செய்கிறது ரொம்ப கடினம். அதையே வந்து அற்புதமாக உருவாக்கி கொடுத்துருக்கிறார். அற்புதமாக உருவாக்குறதை விட ஒரு தலை சிறந்த ஒரு வார்த்தை என்ன சொல்லலாம்னா, பொறுமையும் நிதானமும் சகிப்புத்தன்மையும் ரொம்ப அதிகமான ஆத்மார்த்தமான ஒரு மனிதர், உத்தமர். முக்கியமாக தொழிலாக இதை பார்க்காமல் நம்ம வேலை செய்து நம்ம பேர் நிலைத்து நிற்க வேண்டும் என்ற அந்த உள் உணர்வோடு அன்போடு செய்கின்ற அந்த ஆத்மார்த்தமான நிலை இருக்குது இல்லையா? இதில் எவ்வளோ நாங்கள் சேஞ்சஸ் பண்ணிட்டோம். தலையெல்லாம் வேறு மாதிரி சொல்லி அப்புறம் இப்படி திடீர்னு வந்து எனக்கு இப்படி வேணும் அப்படி வேணும் பண்ணிடலாம், எல்லாம் பண்ணிடலாம், எல்லாம் பண்ணிடலாம். நேரடியாக வாங்க, ஒரு நாள் கூட இருங்க. என்ன என்னெல்லாம் உங்களுக்கு விருப்பப்படகாரம் சேஞ்ச் பண்ணணும்னு நினைக்கிறீங்க எல்லாம் சொல்லுங்கள். நீங்கள் ஃபைனலாக இப்படித்தான் வேணும்னு சொல்லி நல்லா இருக்குன்னு சொன்ன பிறகு அச்சு வார்த்துக்கலான்னு சொல்லக்கூடிய அப்பேற்பட்ட தொழிலில் வந்து சத்திய நெறியோடு வாழக்கூடிய ஒரு உயர்ந்த ஆத்மா காளிதாஸ் ஐயா. அந்த ஐயாவை நம்ம இன்ட்ரடியூஸ் பண்ணுறதுல ரொம்ப சந்தோஷம் அடைகிறோம். ஐயா வந்து எப்படி தொழிலை கற்றுக்கிட்டாங்க, என்ன நிலையில் இருக்கிறாங்க, அதை வந்து நம்ம இப்போ ஐயா கிட்டேயே கொடுத்து பேச சொல்லுவோம்.
ஐயா, உங்களை நீங்கள் அறிமுகப்படுத்திங்க ஐயா.
என் பேர் காளிதாஸ், ஒரு சுவாமிமலை. 30 வருஷமாக இந்த வேலை தான் பார்த்துட்ருக்கோம். ஐம்பொன் விக்கிரகம் செய்கிற வேலை.
எத்தனை வயசில் ஐயா இந்த தொழிலுக்கு வந்தீங்க?
15 வயசுலேருந்து செஞ்ச வேலை தான்.
15 வயசில். உங்களுக்கு குரு ஐயா?
ஈரோடு எல் ராதாகிருஷ்ணன்.
ஈரோடு ராதாகிருஷ்ணன்.
எல் ராதாகிருஷ்ணன் ஸ்தபதி.
இப்போ இதுதான் குலத்தொழிலாகவே செய்துக்கிட்டு இருக்கீங்க.
இதான் குலத்தொழில்.
உங்களுக்கு எப்படி ஐயா இருக்குது இந்த சிலையை செய்யறதுக்கு நாங்கள் அப்ரோச் பண்ணது, ப்ளஸ் நீங்கள் செய்யும் போது உங்களுக்கு என்ன அனுபவங்கள் சித்தர்கள் மார்க்கத்தில் ஏற்பட்டது ஐயா?
அதான் நல்லா உங்களுக்கு திருப்தியாக செஞ்சு கொடுக்கணும். எனக்கு நினச்ச மாதிரி செஞ்சு கொடுக்கணுன்னு தான் என் விருப்பம்.
நினச்ச மாதிரி செஞ்சு கொடுக்கணும்னு. அதாவது இந்த இடத்துக்கு வந்து ஒரு ஃபோட்டோவை கொடுத்துட்டு எனக்கு இப்படி தான் சித்தர்கள் உருவம் வேணும், தெய்வ திருமேனிகள் வேணும், இல்லை எந்த உருவத்தை வேண்டும் அப்படின்னு சொன்னாலும் பொறுப்போடு, அக்கறையோடு, நிதானத்தோடு, அன்போடு, எல்லா நிலைக்கும் சகிப்புத்தன்மையோடு நம்ம என்ன என்ன சேஞ்சஸ் சொல்கிறோமோ எல்லாத்தையும் பொறுமையாக கேட்டு அதை உள்வாங்கி வரவங்க முழுமையான திருப்தியோடு போகணுன்ற அந்த உயர்ந்த எண்ணத்தோடு மட்டும் செயல்படுகின்ற இடம். இவருடைய அட்ரஸ்ஸு, ஃபோன் நம்பர், இந்த சிற்ப கூடம் இருக்கின்ற இடம், சுவாமிமலையில் எந்த அட்ரஸ், லொக்கேஷன் என்ன, இது எல்லாத்தையும் நான் டிஸ்கிரிப்ஷனில் போட்டுடுறேன். ஐயாவினுடைய செல் நம்பரையும் நான் போட்டுடுறேன். யாருக்கெல்லாம் இதே மாதிரி அஷ்டமா சித்து அமர்கோலத்தில் Agathiyar தேவைப்படுறாங்களோ, இது அரை அடி உயரம், ஒரு அடியிலையும் இருக்குது. யாருக்கெல்லாம் இதை பூஜை அகத்தியரை வச்சு சேவிக்கணும்னு நினைக்கிறீங்களோ ஐயாவுக்கு தனிப்பட்ட முறையில் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு சொன்னீங்கன்னாக்கா இதை அச்சு வார்த்து நம்ம வைக்க போகிறோம். மோல்டு ரெடி பண்ண போகிறார் ஐயா. ஏன்னா எங்களை சார்ந்தவங்களே நிறைய பேர் ஒரு 4-5 பேர் இப்போயே ஆர்டர் கொடுக்க போகிறாங்க. வேணுன்றவங்க நீங்கள் இதே அமைப்பில் நல்லபடியாக அமைத்து கொள்ளலாம். இந்த அகத்தியரனுடைய ஒரிஜினல் ஃபோட்டோ அதையும் நான் வீடியோவில் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். தலையமைப்பு மட்டும் ஐயா சொல்லி இப்படி இருந்தால் தான் முனிவருக்கு உண்டான அழகு இருக்குன்னு சொன்னதுனால அதை நம்ம மாற்றிருக்கோம். நேரடியாக பார்க்கும்போது அந்த ஃபோட்டோவில் இருக்கிறத விட இப்படி வந்தால் தான் நல்லா இருக்குன்ட்டு நம்ம மாற்றிருக்கோம். முதல் முதல்ல அகத்தியரனுடைய அஷ்டமா சித்த அமர்வு கோலத்தை நம்ம விரும்பி உருவத்தை கொடுத்துருக்கோம். காளிதாஸ் ஐயா அதுக்கு உயிரை கொடுத்து இதை செய்து கொடுக்குறாங்க. இன்னும் பூர்த்தி அடையில 50% ஒர்க்கு தான். மெழுகு சிலையை தான் உருவாக்கியிருக்கார். இனிமே தான் அதை வார்க்கணும், நக்காசு வேலை செய்யணும். இறுதிக்கட்ட நிலையாக எப்படி இருக்குன்னு நம்ம எல்லாரும் பார்க்க தான் போகிறோம். இதுவே வந்து பூரணத்துவத்தை எனக்கு கொடுத்துருக்கு. இவருடைய வேலைகளில் வந்து பரிபூரண திருப்தி எனக்கு இருக்குது. வேறு எதுவும் எனக்கு சொல்ல தெரியல. பஞ்சலோக சிலை வடிக்கணும் அப்படின்னாக்கா காளிதாஸ் ஐயாவை நீங்கள் நம்பிக்கையோடு வந்து செயல்படுத்தி உங்களுக்கு தேவையான அமைப்பில் உருவ வழிபாடு செய்வதற்கு நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். அதற்காக மட்டும் இந்த பதிவை நான் சொல்கிறேன்.
ஐயாவினுடைய செல் நம்பருக்கு நீங்கள் தாராளமாக மெசேஜ் அனுப்பிச்சோ இல்லை கால் பண்ணியோ தொடர்பில் சென்று பயன்படுத்தி கொள்ளலாம். வேறு எதுனா சொல்ல விரும்புகிறீங்களா ஐயா மக்களுக்கு?
அதான் அவங்க ஃபோட்டோ மாரி எந்த ஃபோட்டோ அவங்க கோயிலுக்கு விக்கிரகம்.
கோயில் விக்கிரகம்.
ஃபோட்டோ கொடுத்தா அதேமாரி செஞ்சு கொடுத்துருவோம்.
சரி,
அவங்களுக்கு திருப்தியாக மெழுகுலே கரெக்ஷன் பண்ணிக்கலாம், பார்த்துக்கலாம்.
முக்கியமாக என்ன சொல்கிறாருனாக்கா, ஃபோட்டோ கொடுங்க, மெழுகு முதல்ல நாங்கள் செய்கிறோம், அதில் நீங்கள் என்ன கரெக்ஷன் வேணுமோ எல்லாத்தையும் சரி செய்து எனக்கு பிடிச்சிருக்குன்னு சொன்ன பிறகு அச்சு வார்த்து கொடுக்குறேன் அப்படின்னு சொல்கிறாங்க.
ஆமாம்.
நல்ல மனிதர், என் மனதிற்கு பிடித்தமான ஒரு உயர்ந்த ஆத்மா, சித்தர்களும் அன்னையும் நேசிக்கின்ற ஒரு உயர்ந்த ஆத்மா, அருள் இயங்குகின்ற இடம். இதை மட்டும் நான் சொல்லிக்கிட்டு இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். நன்றியோடு நான் உங்கள் விஜயகுமார். ஓம் சிவாய அகத்தீசாய நம.
வணக்கம்.